தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் முதல் முறையா ஆளுநரை சந்திச்சு ஒரு கோரிக்கை மனுவை அவர் கொடுத்திருக்கிறாரு. இது ஒரு முக்கியமான விஷயம்தான். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கோரக்கூடிய விஷயம்லாம் சரியான ஒரு விஷயம்தான். மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் சரியான விஷயமா இருக்கு. ஆனா தமிழ்நாடு அரசு, திமுக அரசு என்ன செய்யறதுல போதாமை இருக்கு, என்ன காரணத்தினால இவ்வளவு வலியுறுத்தல் வேணும் அப்படின்றதுக்கான பதில் என்ன?
அதாவதுங்க, இந்த புகார் வந்தது, இந்த புகார் வந்த பிறகு சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிமிடத்திலிருந்து தொடர்ச்சியாக பல விமர்சனங்களுக்கு காவல்துறையும் ஆளுங்கட்சியும் தமிழக அரசாங்கமும் உண்டாகி இருக்கிறது அப்படிங்கிறது யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது.
ம்
ஏன்னா இதை வந்து நம்ம சொல்லல, உயர்நீதிமன்றம் சொல்கிறது. உயர்நீதிமன்றம் வந்து எல்லா வழக்குகளையும் வந்து ரொம்ப சில வழக்குகளை மட்டும்தான் சுவமோட்டோவா எடுப்பாங்க.
ஜெகதீஸ்வரன், இந்த நட இந்த விஷயத்துல திமுக அரசனுடைய நடவடிக்கை, தமிழ்நாடு அரசனுடைய நடவடிக்கையில உங்களுக்கு திருப்தி இல்லையா? என்ன போதாமை இருக்குன்றத சொல்லுங்க.
இல்லைங்க, அதாவது இந்த நிகழ்வு நடந்து அந்த நிகழ்வு நடந்ததிலிருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தொடர்ச்சியா கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம்
இதில் வந்து இந்த வழக்கு பதியப்பட்ட நிமிடத்திலிருந்து எல்லா பிரச்சனைகளிலும் ஒரு எல்லா விஷயத்திலையும் ஒரு விமர்சனம் வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த விமர்சனங்களுக்கு யார் காரணமாக இருக்கிறார்கள் என்று கேட்டால் அது வந்து ஆளுங்கட்சி காரணமாக இருக்கின்றது, தமிழக அரசாங்கம் காரணமாக இருக்கின்றது, காவல்துறை காரணமாக இருக்கின்றது. இதை சொல்வது நாமல்ல, மதிப்பிற்குரிய உயர்நீதிமன்றம் சொல்கிறார்.
ம்
உயர்நீதிமன்றம் எல்லா வழக்குகளையும் வந்து தானாக முன்வந்து எடுப்பதில்லை, சுவமோட்டமாக எல்லாம் எடுப்பதில்லை. இப் அப்படிப்பட்ட உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கை எடுக்கிறது என்றால் ஒரே ஒரு காரணம் தான், அவர்களுக்கு கிடைத்த செய்திகள், அவர்கள் பார்க்கின்ற காட்சிகள், அதில் கொஞ்சம் கூட திருப்தி இல்லை.
ம்
இந்த வழக்கு என்ன என்ன பண்றாங்க அவசர அவசரமாக. இன்னைக்கு வந்து கமிஷனர் அவர்களை வைத்து ஒரு விஷயம் முதல்ல என்ன பண்றாங்க, உயர்கல்வித்துறை அமைச்சர் வர ரொம்ப வேகமா சொல்றார், எங்களுக்கும் இந்த கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு எந்த தொடர்பும் இல்லை.
ம்
ஆனா உடனடியாக என்ன என்ன காட்சிகள் வருது, இந்த ஞானசேகரன் அவர்கள் ஆஹ் மதிப்பிற்குரிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர் கூட எடுத்த பிக்சர், எடுத்த போட்டோ, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட எடுத்த போட்டோ, அவர் வந்து திமுக நிகழ்ச்சிகள் என்ன கலந்துட்டு இருக்காரு, அவர் ஒரு துணை அமைப்பாளராக இருக்காரு. சரி, ஓகே. இந்த ஞானசேகரன் என்னவா இருக்காரு? ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி, ஹிஸ்டரி ஷீட்டர். ஹிஸ்டரி ஷீட்டர்னா ஏதாவது ஒரு பெரிய தலைவர் வருகிறார், இல்ல ஒரு தேர்தல் நேரம்னா பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த சமூகத்துக்கே குந்தகம் விளைவிக்கக்கூடிய நபர்கள்.
ம்
அந்த நபர் நீங்க கோட்டூர்புரத்துல ஒரு பிளாட்ஃபார்ம்ல டெய்லி ஏ செவன்டி எயிட் நினைக்கிற அந்த பிரியாணி கடை பேர், அந்த பிரியாணி கடையை போட்டு அவர் வந்து சீரும் சிறப்புமா வாழ்ந்து சொல்லி சொன்னீங்கன்னா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இங்க என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது.
ம்
ஒன்னு ரெண்டு குற்றங்களில பதினைந்திற்கு மேற்பட்ட குற்றங்கள், திருட்டு, வழிப்பறி, பாலியல் குற்றம் எல்லாமே செஞ்சிருக்காரு. இரண்டாயிரத்தி பதினொன்னுல தொடரப்பட்ட முதல் வழக்கிற்கு கூட இன்னைக்கு வரைக்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை. அப்ப யாருடைய ஏகபோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், நான் திமுக, நான் வந்து ஆளுங்கட்சி, நான் வந்து அப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறதா சொல்லாமல் சொல்லப்படுகின்ற செய்தி.
ம்.
அடுத்த தினம் கமிஷனர் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கிறார். பேட்டி கொடுக்கும் பொழுது இந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்துச்சு, ரொம்ப அசால்ட்டா டெக்னிக்கல் கிளிச் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியா கடந்து போறார். உண்மையிலேயே பாருங்க, நீங்க அதுக்கு பிறகு அவரே அவங்க ஒரு டேட்டா சொல்றாங்க, பதினாலு பதினஞ்சு பேர் வரைக்கும் தரை தரவிறக்கம் பண்ணிருக்காங்க. அந்த சிசிடிஎன்எஸ் வந்து பிஎன்எஸ் மாறுறதுக்குள்ள இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க வந்து கொஞ்சம் கூட சென்சிட்டிவிட்டி இல்லாம டெக்னிக்கல் கிளிச் அப்படின்னு சொல்லி கடந்து போறீங்கன்னா, உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது நடந்திருந்தால் இப்படிதான் நீங்கள் கடந்து போவீர்களா?
ம்.
நீங்க இந்த விஷயம் வெளியே போறதுனால, அந்த பெண்ணுடைய பெயர், முகவரி, அவங்க சொன்ன புகார் எல்லாம் வெளியே போவதனால் நீங்கள் என்ன சொல்ல என்ன மெசேஜ் கொடுக்க வருவீங்க இந்த சமூகத்திற்கு? நான் எதிர்பார்த்தது என்ன தெரியுமா?
ம்.
உண்மையிலே கமிஷனர் அவர்கள் வந்து இதே மாதிரி வேறு யாரேனும் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் எல்லாம் முன் வந்து எங்களிடம் புகார் கொடுங்கள், உங்களுக்கு அந்த நம்பிக்கையை நாங்கள் கொடுக்கின்றோம் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. நான் எதிர்பார்த்தேன், அது நடக்கவே இல்லை.
ம்.
குற்றவாளியே சொல்லிட்டாருங்க, அவர் வந்து அந்த நேரத்துல பிளைட் மோட்ல போட்டிருந்தாராம், அவர் சாரன்லாம் யாரும் ஒரு கேரக்டர் கிடையாது, அவர் சும்மா மிரட்டுறதுக்காக பண்ணிருக்காரு. எந்த ஒரு வழக்குல சின்ன ஒரு ஒரு திருட்டு கூட இருந்துட்டு போதுங்க, திருடனவன் கூட என்ன சொல்லுவான், திருடன் ஆமாங்கய்யா நான் தாங்க இந்த வீட்டுக்கு போனேன், இந்த மாதிரி போட்ட திறந்து இந்த மாதிரி அப்படின்னு சொல்லான்னா அதை வந்து ஓகே பாருங்க திருடனே ஒத்துக்கிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் எந்த ஒரு காவல்துறை அதிகாரியாவது திருடன் சொன்னதை அப்படியே ஒப்பிப்பாங்கன்னு நீங்க பாத்திருக்கீங்களா?
ம். ம்.
எதற்கு விசாரணைங்கிறது எதற்கு நம்ம பண்றோம்? நீ சொல்றது உண்மையா பொய்யா, நீ தப்பிக்க தான் பார்ப்ப. ஒரு திருடன் வந்து ஒரு ஒரு கொலைகாரன், ஒரு பாலியல் குற்றவாளி எல்லாமே தப்பிக்க தான் பார்ப்பாங்க. அதை அப்படியே கொஞ்சமா அச்சு பிசகாம அவர் சொல்கிறார், நான் திருடன்ட்டே பேசிட்டேன்பா, நான் பாலியல் குற்றவாளிட்டே பேசிட்டேன்பா, அவன் இப்படி சொல்லிட்டான்னு சொல்வதெல்லாம் இப்போ பார்க்கின்ற நீதிபதிகள், வழக்கு வழக்குரைஞர்கள் என்ன நினைப்பாங்க, என்ன நடக்குது இந்த ஊர்ல, என்ன நடக்குது இந்த நாட்டுல, இவ்வளவு மோசமா ஒரு கேஸ் ஹேண்டில் பண்ணுவாங்களா, நம்ம ஷோ மோட்டோவா எடுத்தாங்கன்னா வந்து ஒரு தங்க எழுதுறாங்க, அதை ஏற்றபடி அவர் சோ மோட்டோவா எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க பார்வை இருக்கிறது.
ம்.
அப்போ இத பிரச்சனையை மிகச் சரியாக ஹேண்டில் பண்ணிருக்காங்கன்னா, ஹேண்டில் பண்ணாத காரணத்தினால்தான் உயர்நீதிமன்றம் அவர்களை வந்து இந்த கையில் எடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார்கள்.
ம்.
அதற்கு பிறகு இது வந்து இப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கின்றோம்.
ம்.
இன்னொரு பக்கம் இது வந்து திமுக ஆளுங்கட்சியோட தரப்புலையும் இருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இப்போ
ஆளுங்கட்சியில அவர் இல்லை அப்படின்றத வந்து எல்லாருமே வந்து விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, ஏன் வந்து
யாரு யாரு சொல்றாங்க? ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க தானே சொல்றாங்க. நீங்க நம்ம புகைப்படங்கள் பார்த்துட்டு தானே இருக்கோம்.
ம்.
அதாவதுங்க, நான் ஒரு உறுப்பினரா இருந்தா பிரச்சனை இல்லைங்க.
ஜட்ஜு உயர்நீதிமன்றமும் அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்கல்ல, என் கூட நின்று போட்டோ எடுத்துக்கிட்டா நானும் தப்பு பண்ணதா அர்த்தமா அப்படின்னு.
கடந்த ம் நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் இல்லைங்க.
ம்.
அதாவதுங்க, போட்டோ எடுக்கிறதுல நீங்க உறுப்பினர் உறுப்பினர் வந்து பிரச்சனையே இல்லைங்க. உறுப்பினரா இருந்து போட்டோ எடுக்கிறது வேற.
ம்.
நீங்க ஒவ்வொரு நீங்க அவருடைய அந்த நோட்டீஸ்ல துணை அமைப்பாளர் அப்படிங்கிற பொறுப்போட அதை போட்டு வருது அப்படிங்கிறத பார்க்கின்றோம்.
ம்.
மா சுப்பிரமணியன் அவர்கள் போன நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பின்னாடி போறாரு. நீங்க எல்லா உறுப்பினர்களும் தொண்டர்களும் வந்து பின்னாடி எல்லாம் போவாங்க, அமைச்சர் பின்னாடி எல்லாம் போக மாட்டாங்க. இந்த நிகழ்ச்சியை யார் ஏற்பாடு பண்றாங்க, எந்த வட்டம் ஏற்பாடு பண்ணுது, எந்த நகரம் ஏற்பாடு பண்ணுது, எந்த ஒன்றியம் ஏற்பாடு பண்ணுதோ அதை சார்ந்தவர்கள் தான், அந்த நிர்வாகிகளாக இருப்பவர்கள் தான் போறாங்க. அப்படித்தானே நமக்கு புகைப்படங்கள் வந்துகிட்டு இருக்கு.
சரி, இல்ல அவருங்க இப்ப திமுகல இருந்து அவர் ஆர் எஸ் பாரதி ஆகட்டும் மற்ற அமைச்சர்கள் ஆகட்டும் எல்லாருமே வந்து அவர் எங்க கட்சியை சேர்ந்தவர் இல்லை அப்படின்னு சொல்றதை நீங்க ஏத்துக்கலையா?
அப்ப அங்க போய் இல்லைங்க, எப்படி ஏத்துக்க முடியும்? நான் சொல்றேன், நீங்க அப்போ இந்த பொய் படங்கள்லாம் பொய்யா? இதெல்லாம் ஏஐல பண்ணிருக்காங்களா எல்லாத்தையும்?
ம்
இல்ல அவரோட பேர் வந்து துணை அமைப்பாளர் வேற ஒரு ஞானசேகரன் திடீர்னு ஒருத்தரை கூட்டிட்டு வந்து ஒரு வேலை பண்றாங்க இல்லையா? அந்த வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன.
ம் நூத்தி எழுபதாவது வட்ட செயலாளருடைய பேர் அதுதான், அவர் தான் வந்து அந்த அந்த பேருன்னு சொல்லியான விளக்கத்தெல்லாம் கொடுக்குறாங்க.
அத அதெல்லாம் நல்லா நல்லா அதை சொல்றேன் இல்லையா? அதுக்கு அதுக்காகவே அதாவது ஆஹ் ஒரு ரெண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடி எங்க தலைவர் ஒரு இடத்திற்கு போனாரு. அதுல வந்து அவருடைய முன்னாள் ஓட்டுநர் ஒருவருடைய பெயர் வந்தது. அந்த பெயரை வந்து பாஜக காரருக்கும் எங்களோட தலைவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்ட்டு புலனாய்வு செய்த அந்த புலிகள் எல்லாம் இந்த புலனாய்வை செய்யறாங்க.
ம்
இந்த புலிகள் இந்த புலிகள் போய் என்ன பண்றாங்க, இருக்கின்ற ஒருவரை இல்லாத ஒருவராக மாற்றிக் கொண்டிருக்கும் வேலைகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து யூடியூப்ஸ் மீடியா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல, இன்னைக்கு வந்து ஒரு நரேட்டிவ் வந்து மாற்றக்கூடிய இடத்துல, ஒரு உண்மையை கூட திரித்து சொல்லக்கூடிய இடத்தில் திமுக இருக்கிறாங்க, வலுவா இருக்கிறாங்க. அதற்காகவே பெய்டு கைக்கூலிகளாக சில பேர் இருக்கிறாங்க. அவங்க அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடிகிறது.
ம்
அதை அவர்கள் திறம்பட செய்து கொண்டு தான் இருப்பார்கள். இந்த உண்மையெல்லாம் வெளியே வரும், ஒன்றும் கவலை இல்லை, அதெல்லாம் வெளியே வரும். சோ இது ஒட்டுமொத்தமாக இப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இது ஒண்ணு. இப்ப பேசிட்டு இருக்கிற இதே நேரத்துல நீங்க ராமேஸ்வரத்துல பெண்கள் உடைமாற்றும் அறைகளில் நீங்கள் கிட்டத்தட்ட அவன் வந்து ஒரு வீடியோ கேமரா செட் பண்ணி கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கு மேல வீடியோ எடுத்து வச்சிருக்கான் அப்படிங்கிற செய்திகளும் வந்தது.
ம்
அது குறித்து எவ்வளவு பேர் தீர்க்கமாக முதல் பேசினோம், எவ்வளவு விவாதங்கள் ஆச்சு. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை விவாதம் ஆகியது.
ம்
முக்கியமான காரணம் தலைநகரம் அண்ணா யூனிவர்சிட்டி பிரைமரி இன்ஸ்டிடியூஷன், அதனால எல்லா கட்சிகளும் போராடுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க.
ம்
ஆனா ராமேஸ்வரம் பிரச்சனை பேசவே இல்லை.
ம்
இதே தலைநகரம் சென்னையில அண்ணா நகர்ல ஒரு பாலியல் குற்றவாளி, அந்த பாலியல் குற்றவாளியில் பாதிக்கப்பட்ட தரப்பு போய் நீ போய் காவல்துறை அணுகுறாங்க. அவங்கள நிர்வாணமா அடிக்கிறாங்க, பெற்றோர்களை நிர்வாணமா அடிக்கிறாங்க ஒரு காவல்துறை ஆய்வாளர்.
ம்
இது சொல்வது யார்? உயர்நீதிமன்றம் சொல்லி இவ்வளவு மோசமாக காவல்துறை நடந்து கொள்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எஸ்ஐடி போட்டு அவங்க அந்த வழக்கை மாத்துறாங்க.
ம்
இந்த வழக்கு குறித்து பேசும்போது அதுவும் வருது. அப்ப அந்த லட்சணத்துலதான் இன்னைக்கு காவல்துறை நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு சென்சிட்டிவான கேஸ் தான் நடந்துக்கிறாங்க. போக்சோ கேசஸ் மிக மோசமா ஹேண்டில் பண்றாங்க.
ம்
இதெல்லாம் கையாண்டு கொண்டிருக்கின்ற உள்துறையை தன் கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. அப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிகமாக இருக்கு.
சரி.
தினம் தினம் எந்திரிச்சா கொலை பார்த்துக்கிட்டே இருக்கும், ரத்தம் ஆறு ஓடிக்கிட்டே இருக்கு தமிழ்நாட்டுல.
ம்
அது ஒவ்வொரு வாரியும் முதலமைச்சர் வந்து நாங்க த தடுத்துட்டோம், நாங்க வந்து அதை பிடிச்சிட்டோம், பிடிச்சு பிடிச்சு நீங்க என்ன பண்றீங்கிறத பார்த்துட்டு தான் இருக்கு. இப்படிதான் இப்படிதான் ஒட்டம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இன்னைக்கு ஆளுநர் அவர்களை சந்தித்து இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்கள் பாதுகாப்பு, இன்னொன்று மிக குறிப்பாக நம்ம புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசாங்கம் கேட்ட நிவாரண தொகையையும் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ற முக்கியமான கோரிக்கையும் வலியுறுத்தி இந்த மூன்று விஷயங்களுக்காக எங்களுடைய தலைவர் வந்து ஆளுநர்களை சந்திக்கிறார்.
ம் ம்.